இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 40 வசனம் 29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஒரு நாளும் உங்களை அவர் சோர்ந்து போக விடவே மாட்டார். ஏதோ ஒரு காரியம் உங்களை சோர்வுக்குள்ளாக அடிமைப்படுத்தி வைக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை குறித்த ஒரு பயம், நீங்க சோர்ந்து போகிறீங்க. பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக வைராக்கியமா இருந்த எலியா தீர்க்கதரிசிக்கே ஒரு சோர்வு வந்ததாம். யேசபேல் ரொம்ப பயங்கரமான ஒரு மிரட்டல் விடுவிக்கிறாங்க. பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை எல்லாம் எலியா தீர்க்கதரிசி கொன்று போட்டதுனால எலியா தீர்க்கதரிசி எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த எசபேலுடைய வார்த்தையை கேட்டது நிமித்தம், இந்த எசபேலுக்கு பயந்தது நிமித்தம் எலியா தீர்க்கதரிசிக்கு பயங்கரமான ஒரு சோர்வு வருகிறது. பிரியமானவர்களே, சோர்ந்து போகிறவருக்கு பலன் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். சோர்ந்து போய் இருந்த அந்த எலியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் மறுபடியுமாக ஒரு பலன் கொடுக்கிறார். எலியா தீர்க்கதரிசி பயங்கரமான ஒரு சோர்வுக்குள்ளாக காணப்பட்டார். ஏன் நான் வாழ வேண்டும், என்னுடைய ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே, நான் சாக வேண்டும் என்று சொல்லி அந்த அளவிற்கு அவங்க லைஃப்ல ஒரு சோர்வு வந்தது. பிரியமானவர்களே, கர்த்தர் தேற்றினார், சோர்ந்து போக விடவில்லை. எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் பலப்படுத்தினார். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏன் இந்த லைஃப், எதற்காக இந்த லைஃப் நம்ம வாழ வேண்டும் என்று சொல்லி, போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து போய் சோர்ந்து போய் தேவ சமூகத்துல காணப்படுகிறீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிரச்சனைகள் போராட்டங்களை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தரை நீங்க சார்ந்திருக்கும் போது உங்களை ஒரு நாளும் அவர் சோர்ந்து போக விட மாட்டார். உங்களை பலப்படுத்துவார், உங்க பிரச்சனைகளை மாற்றுவார், உங்க வேதனைகளை மாற்றுவார், உங்க சூழ்நிலைகளை மாற்றுவார், அற்புதத்தை செய்வார். அதிசயத்தை நீங்கள் காணும்படியாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து போய் சோர்ந்து போன நிலைமையில காணப்படுகிறீர்களோ அந்த பயங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய், நீங்க செய்கிற வேலைக்கு விரோதமாய், நீங்க செய்கிற தொழிலுக்கு விரோதமாய், உங்க குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருவின் வல்லமையை ஆண்டவர் நிர்மூலமாக்குவார். பிரியமானவர்களே, சோர்வை ஏற்படுத்துகிறது பிசாசானவன் தந்திரமாய் உங்களுக்குள்ளாக பயத்தின் ஆவியை கொடுத்து சோர்ந்து போய் நீங்கள் முடங்கி போய் இருக்கும்படியா, நீங்க ஆசீர்வாதத்தை பெற விடாதபடி பிசாசானவன் தந்திரமாய் செயல்படுவான். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. தேவ சமூகத்துல அமருங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்கு அவர் பலன் அளிப்பார், சத்துவம் அளிப்பார், உங்களை தைரியப்படுத்துவார். உங்க சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுவார். அதான் அந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து பயந்து போய் சோர்ந்து போய் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்து விட்டது என்று சொல்லி பயந்து போய் போதும் ஆண்டவரே என்று சொல்லி வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, பலப்படுத்துவீராக. தடைகள் சோர்வுகள் மாறட்டும், பயங்கள் மாறட்டும், எல்லா அவிசுவாசமான எண்ணங்கள் மாறட்டும், எல்லா வேதனைப்படுத்துகிற நிகழ்வுகள் மாறட்டும்ப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலனை தருவீராக, புது வல்லமை தருவீராக, சந்தோஷம் சமாதானத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார், உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.